Kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே தனியார் ஜுவல்லரி பிரபல கடையில் 54 சவர நகை, 6 கிலோ வெள்ளி கொள்ளை. ஒரு BMW சொகுசு இருசக்கர வாகனம், ஆப்பிள் ஐபோன் உட்பட 2 விலையுயர்ந்த போன்களும் பறிமுதல் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே பம்பம் பகுதியில் உள்ள சுரேஷ் ஜுவல்லரி என்ற பிரபல நகைக்கடையில் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் ஒரு சோகேஷில் இருந்த தங்க நகைகள் குறைவாக இருந்ததை மேலாளர் கண்டுபிடித்தனர். பின்னர் கடை ஊழியர் யாருக்கும் தெரியாமல் நகைகளை பரிசோதனை செய்தபோது தங்க நகை, வெள்ளி நகைகளும் மாயமாகி இருந்தது அவருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து பார்க்கும்போது விற்பனையாளராக பணிபுரிந்த அருமனை பகுதியை சேர்ந்த அனீஷ் என்பவர் எடுத்து செல்வது கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தன. ஒரு கட்டத்தில் அனீஷ் விலையுயர்ந்த இருசக்கர வாகனம் மற்றும் ஆடம்பரமாக புதிய வீடு கட்டப்பட்ட நிலையில் உரிமையாளர் மார்த்தாண்டம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். புகாரின் பேரில் மார்த்தாண்டம் காவல்துறையினர் அனீஷை மார்த்தாண்டம் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்ட போது இதில் அவர் அங்குள்ள பம்பம் பகுதியை சேர்ந்த ஷாலினி மற்றும் அபிஷா ஆகிய இரு பெண் ஊழியர்கள் உடந்தையுடன் சிறுக சிறுக கொள்ளையடித்ததை ஒப்புக்கொண்டார். இதில் திருடிய நகைகள் விற்பனையாகும் போது உதவிய இரு பெண்களுக்கும் பங்கை கொடுத்துள்ளேன் எனவும் அனீஷ் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் திருடிய அனைத்து நகைகளும் ஸ்டாக்கில் இருப்பது போன்றே கம்ப்யூட்டரில் அந்த பெண் ஊழியர்கள் பதிவு செய்து வந்தனர். நாங்கள் சிக்கிக் கொள்வோம் என சிறிதளவு கூட எதிர்பார்க்கவில்லை எனவும் வாக்குமூலத்தில் கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் திருடிய 54 சவர நகை, 6 கிலோ வெள்ளி, ஒரு BMW சொகுசு இருசக்கர வாகனம், ஆப்பிள் ஐபோன் உட்பட 2 விலையுயர்ந்த போன்களும் பறிமுதல் செய்தனர். நகைகளின் மொத்த மதிப்பு சுமார் 30 லட்சம் ரூபாய் ஆகும். தொடர்ந்து பெண் ஊழியர்கள் இருவர் உட்பட மூவரையும் குழித்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நகைக்கடை ஊழியர்களே பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளை திருடி சிறைக்கு சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை அப்பகுதிக்குள் ஏற்படுத்தியுள்ளது.